வணக்கம் நண்பர்களே. இந்த பிரபஞ்சத்தின் பனிரெண்டு விதிகள் ஒரு புனிதமான விதிகள் கூட சொல்லலாம், மாற்ற முடியாத விதிகள்னு கூட எடுத்துக்கலாம். அந்த விதிகளில் முதல் ஆறு விதிகளை அந்த முதல் பதிவில் பார்த்தோம். மீதி உள்ள ஆறு விதி விதிகளை இன்றைக்கு பார்க்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன், இது கூட நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நம்மளை நோக்கி ஈர்க்க முடியும் அப்படின்னு. இதை சிம்பிளாக நம்ம சொல்கிறதா இருந்தால், நம்ம சின்ன சின்ன வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். நம்ம அவங்கள பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். திடீர்னு அவங்க கிட்டேருந்து ஒரு ஃபோன் கால் வரும், இல்லை ஏதோ ஒரு வகையில் நம்ம அவங்க கூட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மெசேஜ் வரும். அந்த மாதிரி கூட ஒரு சின்ன ஈர்ப்புத்தன்மை கூட நம்மக்கிட்ட இருக்குன்றத நம்ம சரியாக உணர்றது கூட இல்லை. அப்படிப்பட்ட ஈர்ப்புத்தன்மை இருக்கும்போது அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை வெறும் ஐடியல் ட்ரீமிங்காக எடுத்துக்க முடியாது. சும்மா வெறுமனே ஒரு கனவு காண்றேன், இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு இது உடனே வந்துடும் போல நமக்கு, அப்படி இல்லை. இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, மழை வேணும் அப்படின்னு நிறைய பேர் அந்த வேண்டுதல் பண்ணுவாங்க இல்லையா? மழை வேணுங்கிறதுக்காக அந்த ஒரு சடங்கு, ஒரு யாகம் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துக்கு எல்லாரும் வரும்போது ஒரு சின்ன பையன் மட்டும் கையில் கொடையோட வந்தானாம். அப்போ எல்லாரும் கேட்டாங்களா, என்னப்பா மழையே இல்லை, மழை வேணும்னு தானே யாகம் பண்ணுறோம், கொடை எடுத்துகிட்டு வரியேன்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த பையன் சொன்னானா, மழை வரும் தானே சொல்கிறீங்க, அப்போ வந்துடுச்சுன்னா நான் எப்படி திரும்பி போகிறதுன்னு கேட்டானா. அப்போ எப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கணும். நான் இதை நினச்சேன்னா அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்புத்தன்மை இருந்தால் மட்டும்தான் நடக்கும். சகாரா டெசர்ட்ல கூட நம்பி ஒருத்தர் கிணறு தோன்றாராம், அங்கேயும் மழை பெய்யும் நிறையும்ட்டு. அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் எப்படி இருக்கணும்னா, அதனோட வலிமை நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா அந்த அளவுக்கு நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும். நம்ம சின்ன சின்ன விஷயத்துல அதை பார்க்கலாம், ஆனாலும் ஒரு பெரிய விஷயமா இருந்தா அந்த ஈர்ப்புத்தன்மை நம்ம கூட கொண்டு வரணும் அப்படின்னா அந்த ஒரு ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கை, அந்த நம்பகத்தன்மை தான் நமக்கு அந்த அட்ராக்ஷனை கொண்டு வருது. கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா, நம்பி ஒரு திருநீரை வாங்கி பூசினா அவங்களுக்கு சரியாகுது. நம்பாம ஒரு பெரிய டாக்டர்கிட்ட போய் மாத்திரை வாங்கி பாருங்களேன், அது சரியாகாது. அந்த அட்ராக்ஷன்ன்றது ஒரு நம்பிக்கை பேஸு. அதனால அந்த ட்ரஸ்ட்டை பண்ணணும் அப்படின்னா, அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட முழுமையை கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த நம்பகத்தன்மை தேவைப்படுது மாஸ்டர்ஸ். அடுத்து law of perpetual transmutation of energy. இது ரொம்ப ரொம்ப நல்ல லா. என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு எல்லாமே நடக்குது, நெகட்டிவாகவும் நடக்கும். ஆனால் எந்த விஷயம், இப்போ ஒரு கோபமே வந்தால் கூட அதை மடைமாற்றம் செய்யணும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இவர் தான் E is equal to M C squared அப்படிங்கிற ஒரு டெஃபினிஷன் ஃபார்முலாவை கண்டுபிடிச்சவர். அவரை வந்து ஒரு விஞ்ஞானின்னு சொல்றதுக்கு பதில் ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட்னே சொல்லலாம். ஆன்மீகத்தில் உள்ள அடிப்படையான அந்த ஒரு இதை தான் அவர் வந்து ஒரு டெஃபினிஷனாக அந்த லாவாக கொண்டு வந்திருக்காரு.
என்ன அப்படின்னா, எந்த எனர்ஜியும் நம்மளால் கிரியேட் பண்ண முடியாது, எந்த எனர்ஜி நம்ம டெஸ்ட்ராயும் பண்ண முடியாது. அப்படின்னா என்ன, நமக்குள்ளே தோன்ற எல்லா ஆற்றலையும் நம்ம மடைமாற்றம் பண்ண முடியும், டிரான்ஸ்மியூட்டேஷன் பண்ண முடியும். நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதை ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்ற முடியும். நம்மக்கிட்ட என்ன ஒரு ஒரு பிரச்சனை வந்தாலுமே நம்ம கூட மாற்றக்கூடியது தான் அது. பிரச்சனைன்னு வரும்போதே அதுக்கும் ஒரு சக்தி இருக்குது. அந்த எனர்ஜியும் நமக்கு தேவையான எனர்ஜியாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது அந்த லா ஆஃப் டிரான்ஸ்மியூட்டேஷன். மியூட்டேஷன்றது நம்ம செல்களில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த கொரோனாவே பாருங்க, மியூட்டேஷன் ஆகி போயிட்டே இருக்கு, இப்போ வரைக்கும் இருக்குது. அப்போ இருந்தால் நமக்கு பயம் இப்போ இல்லை, ஏன்னா அது மியூட்டேஷன் ஆகி ஆகி போயிட்டே இருக்குது. அது எதுவுமே வந்து நிலையாக நிற்கிறது இல்லை. அந்த ஒரு எனர்ஜி வேற ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நமக்கு கன்வெர்ட் பண்ண தெரிஞ்சிருச்சுன்னா, ஒரு கோபம்ன்ற ஆற்றலை கூட ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு நம்ம உபயோகப்படுத்த முடியும். அதை வந்து ஒரு நல்ல டான்ஸ் ஆடி தீர்த்துக்கலாம், இல்லை நல்ல ஒரு இசையமைச்சு தீர்த்துக்கலாம். நம்மளோட ஆற்றல் வந்து அதை வேகப்படுத்தும் அந்த எனர்ஜி. அப்போ எல்லா எனர்ஜியுமே நம்ம மடைமாற்றம் பண்ண முடியுங்கிறது தான் இந்த எட்டாவது லாவாக இருக்குது. ஒன்பதாவது லா என்னன்னு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் ரிலேட்டிவிட்டி. எந்த பிரச்சனையுமே வந்து இண்டிபெண்ட் கிடையாது. எதுவுமே நம்ம இண்டி முதலிதே நம்ம பார்த்துட்டோம், எல்லாமே இன்டர் கனெக்டட் தான். இந்த எல்லா லாஸுமே கூட இன்டர் கனெக்டட் தான். இந்த லாவோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இண்டிபெண்ட்டாக யாருமே இல்லை, எல்லாமே ஒத்து செஞ்சு தான் இருக்கும். அப்போ ரிலேட்டிவிட்டினா என்ன? நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பணக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நடுவில் ஒரு பிஸ்னஸ்மேன், ரொம்ப பணக்காரனும் இல்லை ரொம்ப ஏழையும் இல்லை. அவன் வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு போடுறதா இருந்தால் ஒரு பத்து ரூபா போடுறான். அது பிச்சைக்காரனுக்கு பெரிய விஷயமா இருக்கும் அந்த பத்து ரூபா. அந்த பிஸ்னஸ் மேனுக்கு அந்த பத்து ரூபா பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த பிஸ்னஸ் மேனை ஒரு ஆயிரம் ரூபா போடுங்கன்னா போடுவாரா? அவருக்கு அது பெரிய விஷயமா இருக்கு. அதே ஒரு மில்லியனர் கோடீஸ்வரனா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கோடி கணக்கில் இருக்கிறது சாதாரண விஷயம். அவருக்கு ஆயிரம் ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம். கோடிகள்ல இருந்தால் தான் அவர் கொஞ்சம் யோசிக்கவாது செய்வார். இதுல பார்த்தீங்கன்னா பணம்ன்றது ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அதனோட மதிப்பு வேறையா இருக்கு. இந்த ரிலேட்டிவிட்டி தத்துவமும் அப்படிதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருந்தாலும் இருக்கிறது என்னமோ ஒன்று தான். பத்து ரூபா பத்து ரூபா தான், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தான், கோடி கோடி தான். ஆனால் ஒவ்வொருத்தரோட அந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி அது அவங்கவுங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கு. இங்கே நம்ம வந்து எல்லா எக்ஸிஸ்டன்ஸும் லிவிங் எக்ஸிஸ் எல்லா எக்ஸிஸ்டன்ஸும் ஹார்மோனியஸாக இருக்கணும். அந்த ஒரு இது வந்து இருந்ததுன்னா அந்த லா ஆஃப் ரிலேட்டிவிட்டியை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால நமக்கு அந்த கம்பேரிசனுங்கிறதே இங்கே போயிடும். எல்லாமே ரிலேட்டிவ்லி ஒருத்தரோட ஒருத்தர் டிபெண்ட் தான். ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற கோணங்கள் இருக்கலாம், ஆனால் டிபெண்டன்ஸ் அங்கே இருக்குது. இதில் கம்பேரிசனே நமக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறதான் இந்த லா ஆஃப் ரிலேட்டிவிட்டி சொல்லுது.
அடுத்த லா பார்த்தீங்கன்னா லா ஆஃப் போலாரிட்டி. இந்த போலாரிட்டி அப்படிங்கும்போது இரு முனைகள். ஒரு ஊசல்ல ரெண்டு முனைகள் இருக்கும். இந்த முனைக்குலேருந்து அமிச்சோம்னா வேகமாக அடுத்த முனைக்கு போக தான் செய்யும். நம்ம இந்த முனை ஒரு முனையை மட்டும் வச்சுக்கிட்டு, அதாவது லவ் எனக்கு வேணும் கேட்டு வேண்டாம், ஆப்போசிட்ஸ் இருக்க தான் செய்யும். நல்லது வேணும் எனக்கு கெட்டது வேணாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்குது. அந்த பூ பிரபஞ்சம் அப்படி படைக்கப்பட்டது அல்ல. ரெண்டுமே நீங்கள் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, ஒரே பக்கம் உள்ளதை நம்ம காயின் கூட ஏற்றுக்கிறது இல்லையே. அப்போ அதை நம்ம இக்னோர் பண்ணவும் முடியாது, அதை நம்ம ரெசிஸ்டும் பண்ணக்கூடாது. அதாவது எதிர்க்கிறோம், எனக்கு இது வேண்டாம், அதை நம்ம கண்டுக்காம விட்டால் போயிடும் அப்படிலாம் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஆப்போசிட் எக்ஸிட்ஸ் தான் இருக்கு. அப்போ எப்படி நம்ம அதை கடந்து போகிறது? அதை நம்ம எம்ப்ரேஸ் பண்ணுங்கன்றாங்க. எம்ப்ரேஸ்னா அதையும் ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் அதை நம்ம கடந்து போக முடியும். அதை நம்ம ரெசிஸ்ட் பண்ணாலோ இக்னோர் பண்ணாலோ கண்டிப்பாக அது நம்ம கூட வந்துக்கிட்டே தான் இருக்கும், ட்ராவல் பண்ண தான் செய்யும். அதுதான் நமக்குள்ள நிறைய பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுது. பேலன்ஸாக இருக்க தெரியணும். அந்த ரெண்டு சைடும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அதுதான் நமக்கு குரோத்துக்கானது. உண்மையிலே இது வந்து இந்த போலாரிட்டிங்கிறது நமக்கு தப்பான விஷயமே கிடையாது. நான் வந்து ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கேன், ஒரு வேர்க்கடலை சாப்பிட்றது போது எனக்கு இந்த தோணுன ப எண்ணம் அது. ஒரு வேர்க்கடலை நம்ம பாட்டு சாப்பிட்டுக்கிட்டே ஏதோ ஒரு புக்கு படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வேர்க்கடலையாக வர்ற வரைக்கும் நம்ம அதை கவனிக்கவே மாட்டோம். ஒரு வேர்க்கடலை சொத்த வேர்க்கடலை வந்துருச்சுன்னா உடனே நம்ம கவனம் மொத்தமாக வேர்க்கடலைக்கு போயிடுது. இப்போ நம்ம வாழ்க்கையில் வர ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம கவனத்தை ஷார்ப்பாக்குது, அந்த பிரச்சனையை கவனிக்க வைக்கிது. அது வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு என்ன சொல்றது ஒரு மெக்கானிக்கலாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நம்ம வாழ்க்கை வரக்கூடிய எந்த ஒரு சவாலுமே அதை நம்மளுக்கு கவனிக்க சொல்லுதுன்றதை நமக்கு புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையை மீண்டும் விழிப்புணர்வோடு கவனிக்கிறதுக்கான ஒரு குரோத்துக்கான ஃபேக்டர் தான் அது. அப்போ அந்த லா ஆஃப் போலாரிட்டியை நம்மளால எளிதாக புரிஞ்சு கொள்ள முடியும், ரெண்டையும் ஏற்றுக்கொள்ளவும் முடியும் நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராவது லா, லா ஆஃப் ரிதம். இந்த ரிதம்ன்றதை நம்ம வந்து இசையில் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அபஸ்வரமாக வந்தால் நமக்கு வந்து அது ஒரு நல்லா இருக்காது ஃபீலிங். அது ஒரு ஸ்வர ஸ்வர லயமாக அப்படி இருந்தால், அந்த ஸ்வர லயத்தில் இருக்கும்போது அந்த இசை வந்து நமக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. உண்மையிலேயே நம்ம பிரபஞ்சம் அந்த ஸ்வர லயத்தில் தான் இருக்குது. ஏ நம்ம உடம்பும் அப்படி தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணுன்னா, ஏரோப்ளேனில் ட்ராவல் பண்ணுவோம் பார்த்தீங்களா? போயிட்டு நம்ம வந்து வேறு ஒரு டைம் அந்த இதுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, டைம் ஜோனுக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜெட்லாகுன்னு வரும். ஏன்னா ஸ்லீப்புக்குன்னு ஒரு ரிதம் இருக்குது. அந்த ரிதம் அஃபெக்ட் ஆனால் கூட நமக்கு அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம டைம் ஆகுது. காஸ்மிக் ரிதம் இருக்குது. அந்த காஸ்மிக் ரிதத்தோட நம்ம அலைன்மெண்ட் ஆனோம்னா அந்த ட்ரஃப் அண்ட் ட்ரஸ்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். எப்போ நம்ம ஒரு இமயமலைன்னு வச்சுப்போமே, உச்சிக்கு ஏறிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? வேறு வழி இல்லை, இறங்கி தான் ஆகணும். அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு உச்சின்னு வந்தால் அது கீழே வரதான் செய்யும். அது ஒன்றும் தவறு இல்லை, அது ஒரு ரிதத்துக்காக தான் அப்படி வருது. அப்போ என்ன ஆகும்னா, அந்த மேலே போகும்போது அது சேச்சுரேஷன் பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கலாம். அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் முடிஞ்சிருச்சுன்னா அது கீழே தன்னால் வரும். அதே போல் திருப்பி மேலே போகும். அந்த ரிதம் வந்து யூனிவர்ஸில் எப்பவுமே இருக்குது. அது நமக்கு வந்து நார்மலாக நம்ம பார்க்குறது ஸ்லீப் ரிதத்தில் பார்க்கலாம், இல்லைன்னா நம்மளோட மூடு ரிதத்தில் கூட பார்க்கலாம். சில நாள் பார்த்திங்கன்னா அந்த காலையில் ஒரு மாதிரி இருக்கும் மூடு, ஈவினிங் ஆனால் ஒரு மாதிரி மூடு ஆகும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அந்த ஃப்ரீக்குவன்சி, அந்த ரிதம் எப்படி இருக்குது அப்படின்னா லீனியராக இல்லை, சர்க்கிளில் தான் இருக்குது. நமக்கு எப்பவுமே தெரியும், இது வந்து ஒரு சக்கரம் மாதிரி தான். வாழ்க்கை ஒரு சக்கரம்வாங்க, பிறப்பு இறப்பே ஒரு சக்கரம் தான். அந்த மாதிரி ஒரு சக்கரம் மாதிரி அந்த சர்க்கிளில் தான் அது மூவ் ஆகுதே தவிர not linear. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக்கை பார்த்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. இந்த மியூசிக் நோட்ஸுக்கு நம்ம எதுக்காக அந்த மியூசிக் நமக்கு இசையாக அப்படி கேட்குதுன்னு பார்த்தா, அந்த ரெண்டு மியூசிக் நோட்ஸ்க்கு நடுவுல ஒரு கேப் இருக்கும். அந்த கேப் இருக்கிறதுனால மட்டும்தான் நமக்கு அது வந்து இசையாக நமக்கு கேட்குது. அந்த ஸ்டில்னஸ் ரிதத்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தியானம் பண்ணும்போது சொல்லுவாங்க இல்லையா, நிறைய எண்ணங்கள் வரும். அந்த ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவில் உள்ள கேப்பு, அந்த ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவில் உள்ள கேப்பில் தான் அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்மளால் உணர முடியுது. அந்த ஸ்டில்னஸ் இருந்தால் இந்த ரிதத்தோட இதை வந்து நம்ம அலைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த ஸ்டில்னஸ் வரும்போது நமக்குள்ள அந்த ஸ்டில்னஸும் அந்த ரஃப் அண்ட் ட்ரஃப் அண்ட் க்ரஸ்டில் அழகாக நம்மளால் ட்ராவலும் பண்ண முடியும். அப்போ அந்த காஸ்மிக் ரிதத்தோட இணையும் போது அந்த யூனிவர்சல் லா ஆஃப் ரிதத்தை நம்மளால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். கடைசி லா, லா ஆஃப் ஜெண்டர். ஜெண்டர்னா நார்மலாக நம்ம மேல் ஃபீமேல்னு நினைப்போம். இது அப்படி இல்லை மாஸ்டர்ஸ். ஒரு மேல்குள்ளே ஃபீமேல் இருக்குது, ஒரு ஃபீமேல்குள்ளே இன்னொரு மேலும் இருக்குது. இது ஒரு குவாலிட்டி வைஸாக தான் எடுத்துக்கணும். இந்த இன் யங் அப்படிம்பாங்க அந்த ஜென் தத்துவத்தில் கூட, அதில் கூட நம்ம வந்து ஆட்களை அங்கே குறிப்பிடுறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் நம்மளோட இதுலேயும் இருக்குது. இந்த லாஸ் பேரெல்லாம் கேட்டால் நம்ம ஃபாரின் அவங்க தான் சொல்லியிருக்காங்கன்னு தெரியும். ஆனால் இதெல்லாம் அவங்க பேர் வச்சு பிரித்தாலுமே மொத்த அந்த தத்துவங்களும் நம்மளோட பாடல்கள்லையும் நம்மளோட அந்த இலக்கியங்கள்லையும் நிறைய இருக்க தான் செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா சன்னை நம்ம வந்து மேலுன்னா மூணை வந்து ஃபீமேல்னு சொல்லலாம். ஒரு சீடை மேலுன்னா அந்த சாயில ஃபீமேல்னு சொல்லலாம். இப்போ அவங்களுக்கு ஒரு குவாலிட்டின்னு இருக்கும். இப்போ மேலுக்குன்னு பார்த்தோம்னா நார்மலாக போல்டாக இருப்பாங்க, ஆக்ஷன் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு லாஜிக் மைண்டில் திங்க் பண்ணுவாங்க. ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த க்ரியேட்டிவிட்டி இருக்கும், நர்ச்சர் பண்ணுவாங்க, அதை ஒரு ரிசப்டிவாக இருப்பாங்க, இன்ட்யூட்டிவாக இருப்பாங்க. இந்த ரெண்டும் இணைஞ்சது தான் நமக்கு வந்து உண்மையிலே நம்மளோட வாழ்க்கையை முழுமையாக்குது.
நம்ம வந்து என்னமோ ஃபீமேல் குவாலிட்டி தனியாக மேல் குவாலிட்டி தனியாக இல்லை, இது ரெண்டும் இணையும் போது தான் உண்மையிலே க்ரியேட்டிவ் திங்கிங் பர்சன்ஸு உருவாகுறாங்க. இப்போ ரைட் பிரதர்ஸை எடுத்துப்போமே, ரைட் பிரதர்ஸில் ஒருத்தர் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீமேல் குவாலிட்டி அந்த ஒரு இன்டியூட்டிவ் பவரும் இன்னொருத்தர் வந்து லாஜிக் பவரும் இருந்ததுனால தான் அவங்களால வந்து அத்தனை ஒரு அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் அதை கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நமக்கு அந்த லா ஆஃப் ஜெண்டரையும் நம்ம புரிஞ்சுக்கணும். உ- உலகம் மொத்தமுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த ஒரு ஒரு பகுதியும் ஒரு பொலாரிட்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, எதுவுமே இது அதுன்னு பிரிக்காமல் எல்லாம் சேரும்போது தான் அந்த முழுமையும் காட்டுது. இந்த பன்னெண்டு லா மூலமாக அந்த யூனிவர்ஸோட அந்த புனித லாக்களை, அதாவது ச விதி சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. இந்த பதிவை உங்கள் கூட ஷேர் பண்ண வாய்ப்பளித்த சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.